Trichy கமலா நிகேதன்மாண்டிசோரி பள்ளியில் எதிர்கால செயற்கை நுண்ணறிவு ஆய்வக அமைச்சர் அன்பில் மகேஷ் திறந்து வைத்தார். திருச்சி கமலா நிகேதன் மாண்டிசோரி பள்ளியானது கல்வியுடன் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைப்பதில் ஒரு குறிப்பிடத்தக்க உயர் படிநிலையை எடுத்துள்ளது. உயர்தரமான எதிர்கால செயற்கை நுண்ணறிவு ஆய்வகத்தை தமிழ்நாட்டில் முதன்முறையாக இன்று கமலா நிகேதன் பள்ளியில் தொடங்கப்பட்டது. எதிர்கால செயற்கை நுண்ணறிவு ஆய்வகம் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மண்டலம் மூன்றின் தலைவர் மதிவாணன், கமலா நிகேதன் மாண்டிசோரி பள்ளி நிர்வாக இயக்குனர் சத்தியமூர்த்தி, பள்ளியின் தாளாளர் கீதாஞ்சலி சத்தியமூர்த்தி, பள்ளியின் தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ் சத்தியமூர்த்தி, பள்ளி முதல்வர் மாலா சிவகுமார் மற்றும் பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். மேலும் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.